ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஒரே வருடத்தில் வெளியான எம்.ஜி.ஆர்,ரஜினி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினிகாந்த் 1975இல் தான் முதன் முதலில் தமிழ் படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். இப்போது 1975இலிருந்து 1977 வரை எம்ஜிஆரும் ரஜினியும் நடித்து வெளிவந்த படங்களை பற்றி பார்ப்போம். 1975இல் எம்.ஜி.ஆர் நடித்து வெளிவந்த படங்கள் 4. நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க. இவற்றில் நினைத்ததை முடிப்பவன், இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க ஆகிய 3 படங்களும் 100 நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படங்களாகும். அதேபோல் 1975இல் ரஜினி நடித்த ஒரே ஒரு படம் அபூர்வ ராகங்கள். இந்த படத்தில் தான் ரஜினி அறிமுகமானார். இந்த படத்தில் ரஜினி ஒரு சில காட்சிகளில் மட்டுமே நடித்திருப்பார். மெயின் கதாநாயகனாக கமல் தான் நடித்திருப்பார். இருந்தாலும் ரஜினி நடித்த படமாக இருக்கிறது. அபூர்வ ராகங்கள் 100 நாட்கள் ஓடிய படமாகும். அடுத்து 1976இல் எம்.ஜி.ஆர் நடித்த படங்கள் 3. நீதிக்கு தலைவணங்கு, ஊருக்கு உழைப்பவன், உழைக்கும் கரங்கள். இதில் நீதிக்கு தலைவணங்கு 100 நாட்களுக்கு மேல் ஓடியது. அடுத்து 1976இல் ரஜினி நடித்த படம் 3 முடிச்சு மட்டுமே. இந்த படமும் 100 நாட்கள் ஓடியது. இந்த படம் கமல் கௌரவ வேடத்தில் நடித்த படமாகும். இருந்தாலும் ரஜினிகாந்த் மெயின் கேரக்டரில் நடித்திருப்பார். அடுத்து 1977இல் எம்.ஜி.ஆர் நடித்த படங்கள் 3. நவரத்னம், இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன். இதில் இன்று போல் என்றும் வாழ்க, மீனவ நண்பன் ஆகிய 2 படங்களும் 100 நாள் படங்களாக அமைந்தன. 1977இல் ரஜினி நடித்த படங்களை பார்ப்போம். அவர்கள், கவிக்குயில், ரகுபதி ராகவ ராஜாராம், போனா ஒரு கேள்விக்குறி, 16 வயதினிலே, ஆடு புலி ஆட்டம், காயத்ரி, 6 புஷ்பங்கள் ஆகிய 8 படங்களில் நடித்தார். இவற்றில் 16 வயதினிலே மட்டும் 235 நாட்கள் ஓடியது. இந்த படத்தில் ரஜினி வில்லனாகத்தான் நடித்தார். மெயின் கேரக்டரில் கமல் நடித்தார். அடுத்து 1978இல் எம்.ஜி.ஆர் நடித்த ஒரே ஒரு படம் மட்டுமே வெளிவந்தது, மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன். ஆனால் ரஜினி 1978இல் மிக அதிகமான படங்களில் நடித்தார். சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.